பறந்து போ எங்கே வாங்க படத்தோட திரை விமர்சனத்தை பார்ப்போம். ஆமாங்க, மிர்ச்சி சிவா வாயில் பேசிகிட்டு இருக்கப்பவே எந்தெந்த இடத்துல பஞ்சு கொடுக்குறாரு, எந்த இடத்துல வந்து காமெடி பண்ணுறாருன்னு தெரியாது. ஆனால் என்டர்டெயின்னாக கொண்டு போவார். ராம், இயக்குனர் ராம், ஆமாம், தங்க மீன்களாக இருக்கட்டும், கற்றது தமிழாக இருக்கட்டும், அதுபோல் பேரன்பாக இருக்கட்டும், தரமணி, இந்த படத்துல எல்லாம் ஒரு மிகச்சிறந்த இயக்குனர் இருந்து என்ன பிரயோஜனங்க? மீட்டர் உழுவுடைய இப்படி நம்ம சொல்லலை, மிர்ச்சி சிவா அந்த படத்தோட ஹீரோவே சொல்கிறார். இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் இந்த படத்தை கொண்டு கொடுக்குறாங்க, என்ன பறந்து போ படத்தோட. அது எல்லா இயக்குநர்கள் உலக நாடுகள்லேருந்து வர்றாங்க. ஆம்ஸ்டர்டாம் திரைப்பட விழாவில் எல்லோரும் எழுந்திருந்து கை தட்டுறாங்க. இவர் வர்றப்பே எழுந்திரிச்சு நிற்கிறாங்க. முகமறியாதவர்கள், ஆனால் இவருடைய படைப்பின் மூலம் அறிந்தவர்கள். அப்படி ஒரு ஒரு சீரியஸ் இயக்குனர் என்பதை விட மனித இயக்குனர், அதாவது மனித மனங்களை படிப்பவர், அது பாடம் புகட்டுபவர் அப்படிங்கிற வச்சுக்கலாம். என்னென்ன வேணாலும் உணர்வுகளை ரொம்ப அழகாக கொடுக்கக்கூடியவர். ஆமாம், அவரை பற்றியே சொல்லிகிட்டு இருக்கீங்களே, கதையை சொல்லுங்கள் சார், நீங்கள் வேறு அப்படின்னு நீங்கள் சொல்கிறது தெரியுது. ஆமாம், இந்த கதையில் ஒரு ஒரு இளம்னு சொல்லணும், ஒரு எட்டு வயது பையனுடைய பெற்றோர்கள் காதல் திருமணம் செய்து கொண்டவர்கள், எதிர்காலத்திற்காக கடுமையாக உழைப்பவர்கள். மிர்ச்சி சிவா இந்த டெலிவரி பாய்ஸ், இந்த ஸ்விக்கி மாதிரி ஏதோ இருக்கக்கூடிய ஒரு டெலிவரி மேன், நிறைய ஃபுட்டு அது மாதிரி விஷயங்கள் பண்ணக்கூடியவர், எல்லாம் நட்புறவாக பழகக்கூடியவர். அது மாதிரி ஒரு மனைவியாக மிதுல் ரியா அவர்கள் வந்து கோயம்புத்தூரில் ஒரு ரெடிமேடு ஸ்டோர் மாதிரி, ஸ்டோர் இல்லை, ஒரு அந்த இதில் ஒரு எக்ஸிபிஷனில் விற்கக்கூடிய ஒரு பெண்மணி. எதற்கு சம்பாதிக்கிறார்கள்? இவர்கள் வாழ்வது ஒரு பக்கம் இருந்தாலும் பிள்ளைகளுக்கு நல்ல படிப்பை கொடுக்க வேண்டும். நல்ல இதில் என்னென்னா, ரெண்டு பேருமே வேலைக்கு போகிறதுனால அந்த பையன் எட்டு வயசு பையன் இருக்கிறான்ல, தனியை விட்டு வீட்டில் பூட்டி வச்சுட்டு போகிறாங்க. ஆமாம், நிறைய இளம் தம்பதிகள் வந்து அப்படி தான் செய்கிறாங்க. பிள்ளைய வச்சு எல்லா ஃபெசிலிட்டிஸ் பண்ணி டிவி போடுறது, கம்ப்யூட்டர் கொடுக்கறது, செல்ஃபோன் எல்லாம் கொடுத்துட்டு அப்பா இருப்பான்னு அப்பப்போ அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்தோட அப்பா அம்மா மாறி மாறி பேசிக்கிறது. அந்த பேசும்பொழுது அவன் படிக்கிறானோ இல்லையோ, இவரும் இவர்களுடைய டார்ச்சர் தாங்க முடியாமல் ஏன்னா தேவைப்பட்டால் ஒரு ஸ்விக்கியில் ஒரு ஆர்டர் கொடுத்துட்றது, ஒரு பப்ஸு வேணுமா, எல்லாமே உலகம் எல்லாமே சாப்பாடு கொடுக்குறாங்க, என்டர்டெயின்மெண்ட் இருக்கிறார். ஆனால் அந்த பையனுக்கு பெற்றோர்கள் பக்கத்தில் இல்லை. அந்த பையன் உணர்கிறான், ஆமாம், அப்பா அம்மா சம்பாதிக்கிறார்கள் அப்படின்னு உணர்றாங்க. இதில் என்னாச்சுன்னா, ஒரு மிடில் கிளாஸ் மேனுக்கு எப்போதும் இந்த இஎம்ஐ மேட்டை விட மாட்டாங்க. எப்போ பாரு, இப்போ வங்கியாக இருக்கட்டும், ப்ரைவேட்டு ஃபைனான்ஸாக இருக்கட்டும், போட்டு தள்ளிடுறாங்க. ஒரு டூ வீலர் வாங்குறாப்புல இந்த இஎம்ஐ கட்ட முடியல. அந்த பொண்ணு சம்பாதிக்கிறா, எங்கள் அந்த கோயம்புத்தூரில் போய் இருந்து சம்பாதி. இந்த உணர்வுகள், அங்கங்கே கூடிய உணர்வுகள் இருக்குது பாருங்கள். ஒவ்வொரு குடும்பத்திலும் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஏற்படக்கூடிய உணர்வுகள், உணர்வு போராட்டங்கள் தப்பிக்கிறது. ஆமாம், இந்த தப்பிக்கிறதுக்காக அந்த இஎம்ஐ வசூல் பண்ணவனை தப்பிச்சு போகணும்னு போய் சென்னையிலேருந்து சென்னை பக்கத்தில் இருக்க அவர் பெற்றோர் வீட்டுக்கு போகிறார். ஆமாம், அதில் பெற்றோராக இருக்கக்கூடிய அந்த அப்பாவுக்கும் மகனுக்கும் நடக்கக்கூடிய உரையாடல் இருக்கு பாருங்கள். யார்? பாலாஜி சக்திவேல் அந்த பேசிகிட்டு இருப்ப அந்த டிவி அதை மாதிரி சில விஷயங்கள் பண்ணிகிட்ருக்காங்க. டிவியை பாருது, டிவியை பேஸ் பண்ணி பதில் சொல்கிறதெல்லாம் ஒரு அழகான ஒரு யதார்த்தமான மேட்ரு, ஆழமான மேட்ரு. அந்த இதை செய்கிறாங்க. அடுத்ததில் என்னாச்சுன்னா, இந்த எழுத்தாப்புல என்னாச்சுன்னா, நிறைய நண்பர்கள் க்ரஷ்ன்னு ஒரு உணர்வு, ஒரு உறவு உண்டு. அதாவது லவ்வரும் இல்லை, லவ்வரு இல்லை, நட்பு அதிகம், இரண்டுக்கும் இடையில உள்ள. அதில் அஞ்சலி வருகிறார். ஒரு வாசகம்னாலும் திருவாசகமாக ஒரு சின்ன இடத்துல வந்துட்டு பட்டை கிளப்புறார். அவர் யார் என்ன அதை பற்றி படத்தில் தான் போகணும். ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காங்க. அந்த விஜய் யேசுதாஸ் அவருடைய கணவராக செய்திருக்கிறார். மனைவியின் காதலை எப்படி அவர் டீசெண்டாக ஹேண்டில் பண்ணுறாரு, சின்ன வயசு காதலை அப்படின்னு ஒரு அழகு பண்ணுறாங்க. சின்ன காதல் என்பது வயதானவர்களுக்கு மட்டும், இந்த கிரஷ் என்றது வயதானவர்களுக்கு இளைஞர்களுக்கு மட்டுமல்ல, சிறு பிள்ளைகளுக்கும் இருக்கிறது என்பதை ஒரு உணர்வுபூர்வமாக ப்ரெசன்ட் பண்ணியிருக்காங்க. பெற்றோர்கள் வந்து அழைச்சிக்கிட்டு போகணும் இந்த படத்துக்கு. ஆமாம், இன்னொரு என்னென்னா, அதாவது மகன் வந்து கா இதில் இசை வந்து ரெண்டு பேர் பண்ணியிருக்காங்க. பாடல்கள் ஏங்க ஒரு பாடல் ரெண்டு பாடலில் கிட்டத்தட்ட வந்து இருபது பாடல்கள், கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் பாடல்கள். ஆனால் அந்த கையை பிடிச்சிட்டு சுற்றுறது, காலை பிடிச்சது ஃபாரின் சாங்கெலாம் இல்லை, அந்த உணர்வுகளை வந்து பாடல்களாக வடித்திருக்கிறார்கள். என்ன செய்கிறாங்க, அந்த மாண்டே சாங்கை இடையில பேசும்போது சில வார்த்தைகளோடு சேர்க்குறப்போ அது இளையராஜா பண்ணுவார். அந்த வேலையை இசையமைப்பாளர் நல்லா அழகாக பண்ணியிருக்காங்க. அடுத்தாப்புல என்ன பண்ண, இதில் என்னென்னா பேக்ரவுண்டு மியூசிக்கல் சாங் வந்து சந்தோஷ் தயானி தான் பண்ணியிருக்கார். அந்த சின்ன சின்ன மாண்டேஜஸ் சாங்கெல்லாம் யுவன் சங்கர் ராஜா பேக்ரவுண்ட் மியூசிக்கை பட்டை கிளப்பியிருக்கிறார். இதில் முக்கியமான மேட்டர் என்னென்னா, நம்ம ஏகாம்பரம், என்கே ஏகாம்பரம் தேசிய விருது பெற்றவர். ஆமாம், இயற்கை படத்தின் மூலமாக ஒன்றுமே பட்ஜெட்டே இல்லாமல் இருந்துச்சு, இருந்தாலும் அது தேசிய விருது பெற்ற ஏகாம்பரம் இந்த கேமராவை அந்த காடு மலை, அடுத்தாப்புல வந்து வீடு, இன்டீரியர் எக்ஸ்டீரியர் இதெல்லாம் அந்த சின்ன பையனோட ட்ராவல் பண்ண பண்ணுவதற்கு அவர் வந்து அவரும் ஒரு பையனாகவே சின்ன பையனாகவே மாறி பண்ணும்பொழுது ஏன் தேசிய விருது கொடுத்தாங்கிறத இன்னும் ஒரு தடவை இதை ப்ரூவ் பண்ணியிருக்கிறார். ஆமாம், இது அந்த மாதிரி வந்து ஒரு அந்த தப்பிச்சு போகிற மேட்டர்கள் இருக்கு பாருங்கள், அந்த கடங்காரன்ட்டு இருந்து இஎம்ஐக்காரன் தான். அதில் வந்து எப்படி கையாளுகிறார்கள் என்பது ஒரு அழகு வந்து காமெடி தான். மக மிக வருத்தமான விஷயம். அது ரொம்ப காமெடியாக எல்லா மிடில் கிளாஸ்லேயும் பண்ணி பண்ணக்கூடிய பிள்ளைகளை பண்ணுறாங்க. இதில் என்னாச்சுன்னா, இந்த பறந்து போ, அதாவது அந்த படத்துக்கு வந்து பறந்து போ வந்து எந்த அளவுக்கு பறந்தார்கள் என்பதை வெளியிலிருந்து பார்ப்பதை விட தியேட்டரில் போய் உட்காந்து பார்க்கணும். நம்ம கமர்ஷியலை பார்க்கும்போது அந்த பிள்ளைகள், மனைவி, மக்கள், அப்பா, அம்மா எல்லாரோடும் சேர்ந்து இந்த படம் பார்க்கக்கூடியதுக்கு தகுதியான படம் ஏதாவது இந்த காம்போவில் இருக்கான்னா இந்த பறந்து போதான். பார்க்கலாம், பாருங்கள், குடும்பத்தோடு பாருங்கள். வாழ்த்துக்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.